அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமையப் போகின்றன? நவம்பர் 24ஆம் தேதி முதல் தங்களுக்கு தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நவ கிரகநிலைகளின் அமைப்பு பல்வேறு வகையான நல்ல முன்னேற்றத்தையும் வருமான உயர்விற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அந்த வகையில் ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நவ கிரக நிலைகளின் அமைப்பில் ராசிக்கு சகாயமானவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பல வாய்ப்புகள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் தாமாக உங்களது கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியான சனி 4இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக ராகு வீற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மிக வலுவாக சூரியன் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். செவ்வாய் 9இல் இருப்பது பல நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதைவிட அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மிகவும் வலுவாக சுக்கிரன் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரன் 2இல் இருப்பது எதிர்பார்ப்புகளில் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் பூர்த்தியாவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மிக வலுவாக 9, 10, 11, 12 ஜென்மம் என பல இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் மாற்றம் வாழ்வில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சரியாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல புதிய சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாரியான கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வருவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தாமாக அமைவதற்கான யோகம் உண்டு. எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. குரு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் குடும்ப ரீதியான வாய்ப்புகளை நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதால் தாமாகவே பல நல்ல சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையுமின்றி சிரமமுமின்றி உங்களுக்கு கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீக்கி அவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தேவையற்ற பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறதுங்க. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அற்புதமான சிறப்பான வாய்ப்புகளை பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் தடையின்றி உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் உங்களுடைய லாபத்தை குறைக்காத வகையில் பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலாகவும் இருக்கலாம். கடுமையாக உழைத்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே வெளிநாட்டு ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள், தொழில்துறை ரீதியான வளர்ச்சி என பல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அரசாங்கத்தின் ஆதரவும் தக்க தருணத்தில் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் தனஸ்தானத்தை வலுப்படுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனஸ்தானம் சுபபலம் பெறக்கூடிய இந்த வேளையில் சிறந்த வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் எதிர்பாராத இடத்திலிருந்து புதிய வாய்ப்புகள் தாமாகவே அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக அமைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க.
பல்வேறு வகையான புதிய தயாரிப்புகளில் துணிந்து முதலீடு செய்யலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பலர் கலைத்துறை ரீதியான பணிகளில் கால் பதிக்க விருப்பமுள்ளவர்கள் முயற்சி செய்யலாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவை வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் இருக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகும். தேவையற்ற பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன நிம்மதியும் அமைதியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே அலைச்சல் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக இருக்கிறது. உயர்கல்வி சார்ந்த வெளிநாட்டு வாய்ப்புகளும் மிக சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. பாக்கியஸ்தானத்தை ராசியின் அதிபதி நீச்சம் பெற்று வலு சேர்ப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றமும் புதிய வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் சப்தமத்திலும் தனஸ்தானத்தில் சுக்கிரனும் இருப்பதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் இன்றி கனகச்சிதமாக நிறைவேறக்கூடிய யோகம் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கு அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக முதன்மையாக சந்திப்பதற்கான யோகம் விருச்சிகராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிகராசிக்காரர்கள் வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.